நூறுல் ஹிதாயா அரபிக் அகாடமி வீட்டிலிருந்தே மார்க்கத்தை படிக்க அறிய வாய்ப்பு பெண்களுக்கான ஒரு வருட முவல்லிமா கோர்ஸ் ஆண்களுக்கான ஆறு மாத தர்பியா கோர்ஸ் மற்றும் குரான் ஓத தெரியாதவர்களுக்கு தஜ்வீது முறைப்படி குரான் ஓத சொல்லித்தரப்படும் மேலும் தகவலுக்கு கீழ் உள்ள எண்ணெய் அணுகவும் நான் நாலஞ்சு விஷயம் மட்டும் சொல்லிட்டு முடிச்சுட்டுமா ரம்ஜான்ல என்ன பண்றதுன்னு இந்த ரமதானே வருக அப்படின்னு நோட்டீஸ் போடுறது ரமதான் வரவேற்பு இதுல ரம்ஜான் வர்றது ரம்சான கரெக்டா வரவேற்கிறதுக்கு என்ன வழி தெரியுமா நீங்க ஒரு டைம் டேபிள் நீங்க போடணும் நிசாமுல் அவுகாத்துன்னு பேர் டைமிங் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பேரு என்னன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதான்ல நான் ஒரு குரான் அல்லது மூணு குரான் அவங்கவுங்க சக்தி கேட்பேன் இத்தனை குரான் முடிப்பேன் நான் வந்து என்னுடைய பணத்துல இருந்து இவ்வளவு எளியவர்களுக்கு உறவுல கஷ்டப்படுறவங்களுக்கு உறவுகள்ல நான் கொடுப்பேன் இன்ஷா நான் வந்து நாளும் இதை செய்வேன் இப்படி எல்லாம் நீங்க ஏதாவது ஒரு ஒரு டைம் டேபிள் ஒரு போடுறீங்கன்னு ரமதானை நீங்கள் சரியாக வரவேற்றிருக்கிறீங்கன்னு அர்த்தம் அப்படிங்கிற கேள்வியை கேட்பதற்கு தான் இந்த விழா ரமதான் வரவேற்பு விழாங்கிறது அதுதான் சரி ஒன்னும் இல்லை சகருக்கு எந்திரிக்கிறதுன்னு ஆயிடுச்சு ஆயிடுச்சு ரொம்ப வயசானவங்க உடம்பு சரியில்லாதவங்க நோம்பு வைக்க முடியாதவங்க எல்லாம் கூட இருப்பாங்க சில பேர் அவங்க வந்து அதுக்கு நோன்பு வைக்க முடியாததுக்கு என்ன பெனாலிட்டியோ பெனால்ட்டியோ கொடுப்பாங்க உடம்பு முடியும் அவங்களும் கூட வீட்டில் உள்ள மற்றவங்க நோன்பு வைக்கிறதுக்காக கண்டிப்பா எந்திரிப்பாங்களா இல்லையா இந்த நேரத்தில் மற்ற காலத்தை விட ஈஸி தானே அது ரம்சான்ல பதினோரு மாசமும் பெரும்பாலான பெரும்பாலும் கிடைக்காது எந்திரிக்க மாட்டாங்க உறக்கத்துல ரம்சான்ல கண்டிப்பா ஒரு எழுவார்கள் அல்லது வீட்டில் நோன்பு வைப்பவர்களால் கொஞ்சம் தூக்கம் அவர்களுக்கு இது பண்ண அந்த நேரத்துல எந்திரிக்கிறப்போ எழுப்ப சொல்லலாமே எந்திரிக்கலாமே முப்பது நாளும் தகஜத்து தொழுதுட்டு நான் சகர் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு மிக பண்ணலாமா அல்லாஹ் முப்பது அல்லாஹ் முப்பது தகஜத்து தொழுதுட்டு தான் சாப்பாட்டுக்கு போவேன் நான் எந்திரிக்கிறது லேட்டா இந்த முடிவுக்கு வரணும் எந்திரிக்கிறது லேட்டா எந்திரசிட்டே முன்னாடியே எந்திரசிட்டே மூணு மணிக்கு என்ன தஹஜ்ஜத் இருக்கா இல்ல ரொம்ப லேட் ஆயிருச்சு 3:30 ஆயிருச்சு 4:00 இருக்காய் இல்ல ரொம்ப அவசரம் இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல சாப்பிட்டாகணும் 2:00 இருக்காய் 2:00 ல வரை உங்களுடைய விருப்பம் தஹஜ்ஜத்தை டைம பொறுத்து முடிச்சிட்டு அதுக்கு தான் நான் சாப்பாட்டுக்கு வருவேன்னு ஒரு முடிவெடுத்தால் நீங்க என்றமலானை வரவேற்று விட்டீர்கள் வருவதற்கிழமை யும் சார் முப்பது நாள் முப்பது தகஜ் அடுத்து கிஃப்தார்ல நோன்பு தூக்குறது ஒரு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடியே உட்கார்ந்துருவேன் உட்காந்து துவா ஓதுவேன் துவா செய்யாமல் நோன்பு திறக்க மாட்டேன் இது ஒரு முடிவு எங்சாண்ணா செய்யலாமா ஏதாவது ஒரு துவா என்னோட பாவத்தை மன்னிச்சுக்கோன்னு ஒரு துவா என் பெற்றோர்களை நீ கபூல் செய்யணும் ஒரு துவா எங்க வீட்டுல இவங்க உங்களுக்கு இப்படி நீண்ட ஆரோக்கியத்தை கூடு ஆயுள கூடுன்னு ஒரு துவா ஏதோ ஒரு துவா இம்மை சார்ந்து மறுமை சார்ந்து துவா செய்யாம இப்தார் செய்யக்கூடாது சில பேர்லாம் அப்படி ரன்னிங்லயே ஓடி வந்து பேச்சு படுத்து எடுத்து அப்படி போட்டு அப்படியே கஞ்சி குடிச்சிரு என்ன இப்தார் இந்த இப்தார்ல துவா செய்யறதுல இன்னொரு பெரிய நன்மை பெரிய நன்மை என்ன தெரியுமா இந்த கஞ்சியை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்து பெரிய அதாபு அவங்க நீங்க பாத்தீங்கன்னா அந்த நேரம் இருக்கே ஆறு இருபத்தி அஞ்சா இருக்கும் இருபதுக்கே வரிசையில் உட்காந்துருவார் இருபதுக்கே குற்றாவையும் வச்சிருவாங்க இருபதுக்கே அந்த பொண்டா வடையும் பக்கத்தில் இருக்கும் இவர் இருபதுல இருந்து கடியாரத்தை பார்ப்பாரு கஞ்சியை பாப்பார் வடையை பாப்பார் எல்லாத்தையும் பார்ப்பார் ஒவ்வொரு ஐட்டமாக பாப்பாரு இப்ப என்ன தெரியுமா ஈமானுக்கும் கஞ்சிக்கும் போராட்டம் கொஞ்ச நேரம் கழிச்சு இருபத்தி ரெண்டு தான் ஆகும் நமக்கு என்னமோ அந்த நேரத்துல கடிகாரம் ஓடாத மாதிரியே தெரியும் கடிகாரம் உடன இதையே இதே பார்த்து கரெக்டா தானே போகுது அப்படின்னு கேட்டுக்குவார் சும்மா இருப்பாரா அந்த கஞ்சி அப்படியே ஆடை கோத்து நிற்கும் ஒரு ஆட்டை ஆட்டி விடுவார் இதெல்லாம் என்னங்கிறீங்க இழுத்துட்டு அர்த்தம் பேசாம ஒரு துவா செய்ய ஆரம்பிச்சுட்டா முடிக்கிறப்ப முடிச்சுட்டு முடிச்சிடலாமல்ல இதெல்லாம் பண்றது ஆறு இருபத்தி ரெண்டு தான் ஆகும் அப்புறம் என்ன பண்ணுவார் தெரியுமா இருக்கிற வடையெல்லாம் பிச்சு உள்ள போடுவார் பூரா வடை கோண்டா எல்லாத்தையும் உள்ள போட்டாலும் இருபத்தி தான் ஆகும் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி மோதினாரு எல்லாத்துக்கும் ஒரு வாழைப்பழம் கொடுப்பாங்க அவர் வருவார் என்ன பண்ணுவார் பொருளை எடுத்து போய் வாழைப்பழத்தையும் போட்டுருவார் சில பேர் கஞ்சி குடிக்கிறத பார்த்தா அது இருபதுக்கு வைக்கும் போது கஞ்சியா இருந்து இருபத்தி அஞ்சுக்கு பஞ்சாமிரதமாறிடும் இதெல்லாம் அஞ்சு நிமிஷத்துல நடக்கும் அந்த டைம்ல மோதினாரு அங்க ஏதாவது சுச்சு போடுறதுக்கு வந்திருப்பார் இந்த சொல்லாம இன்னும் இங்க என்ன சுற்றிட்டு இருக்கிறாரு அப்படின்னு மேல ஒரு வேகம் வரும் அவரு டைம் ஆனாதானே சொல்லுவாரு அல்லா உங்களை விசும்தும் விக்காம என்று சொல்ல வர்றது இப்தார்ல துவா செய்யாமல் இப்தார் செய்யக்கூடாது அது ஒன்று இமாம் அவர்கள் ஓதி எல்லாரும் மாமே சொல்லுகிற அடிப்படையிலான துவாவாக கூட்டாக இருக்கட்டும் அல்லது தனியாக இருக்கட்டும் எப்படி சகர் என்பது தஹஜத்தை தொழுதுட்டு தான் செய்யறீங்களோ அதுபோல போல இஃப்தாரு செஞ்சிட்டு தான் கவாசை இது ரம்ஜான் குறிச்சு நான் சொன்னது ரெண்டு விஷயம் ஆச்சா மூணாவது விஷயம் முப்பது நாள் தொழுகுவேங்கிறத விட முப்பது ஃபஜ்ரு பள்ளிவாசல்ல தொழுகுவேன் இன்ஷா அல்லாஹ் இந்த சத்தம் அதிகமா கேக்கலா இந்த ஃபஜிர் வந்து ரம்ஜானுடைய ஃபஜிர் உண்மையாலே பெரிய முஜாகதான் அது வந்து அப்பளவு பறக்கத்துகளை கொண்டு வந்து தரும் சதர நியத்து பண்ணிட்டு வந்து ஃபஜ்ரு பள்ளிவாசல்ல தொழுகுறதுங்கிறது அடுத்து ரம்ஜான்ல நடக்கிற பெரிய தவறுகள்ல நான் மூணு விஷயம் சொல்லியிருக்கேன் இப்ப நாலாவது விஷயம் என்னன்னா அப்படியே சோகமா உட்காந்து என்னன்னா நோம்பு வச்சிருக்காரு படுத்துக்கிட்டே இருப்பான் என்னன்னா அய்யோ நோம்பு வச்சிருக்காரு நோம்பு வச்சிருக்காரு நோன் வச்ச பயணம் ஐயோ நோம்பு வச்சிருக்காரு என்ன இது என்ன நோம்பு வச்சுட்டு உன்னை வந்து ரொம்ப பில்டப் கொடுக்க சொல்லி யாரும் சொல்லல சில பேர் தலைஞ்சிய மாட்டான் ஒரு மாதிரி கிடைக்கிறது பாக்குறதுக்கே பரிதாபமா ஐயோ பாவம் இவன் சாப்பிட்டா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி யார் சொன்னா அப்படி தூங்கிட்டு ஐயோ நோம்பு வச்சுட்டு தூங்குறான் அவரை எழுப்பாதீங்க என்ன நோம்பு வச்சிட்டா இப்படி சோகமா இருக்கணும்னு சொல்லி கொடுத்தது யாரு நோம்பு வச்சுட்டா இப்படியே ரொம்ப பில்டப் காட்டு உனக்கு நல்லா தெரியும் பதில் போர் ரம்சான்ல நடக்குது பதினேழுல நோன்பை வச்சுட்டு தான் பதில் நடந்தது போருக்கு போறோங்கறதுனால யாரும் சண்டை போறவங்க எங்க இவன் கொஞ்சம் கடைக்கு அவன் நோம்பு வச்சுட்டு படுத்திருக்காரு என்ன நோன்பு படுத்திருக்காரு அதனால நோன்பு வைத்தது என்பது சோகத்தையும் இயலாமையையும் இதையெல்லாம் வெளியே காட்டுறதா இல்ல எத்தனை விஷயம் ஆச்சுங்க என்னமோ இருந்தா போதும் ரமதான்ல அடுத்து ஒரு பெரிய விஷயம் இது எங்க ஊர்ல எல்லாம் பெரிய விஷயம் உங்க ஊர்ல எப்படின்னு தெரியல எல்லா பிரச்சனாவும் பள்ளியாசலில் தான் நடக்கும் எல்லா பிரச்சனாவும் வந்து நேரம் படுத்துக்க வேண்டியது பள்ளியாசல்ல அது மற்ற நாள்ல வரமாட்டாங்களா வீட்டுல சாப்பாடு இல்லை போ பள்ளியாசலுக்கு அப்படியே வந்து படுத்துக்க வேண்டியது அண்டவனே நாயனே யாரை பத்தியாவது பேசி தலைப்பு செய்தியை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டு இல்லாது பொல்லாது இல்ல இருக்கிற நோம்புலாம் அங்க பத்து நிமிஷத்துலேயே போயிடும் இவர் சும்மா வௌத்து நோம்பு வாய் நோம்பு வைக்காம எல்லாம் நடக்கும் அந்த தான் எல்லா ஏதாவது ஒரு வைப்புல தண்ணி வர ஆரம்பிச்சிடும் என்ன நிர்வாகம் நடக்குது இங்க என்ன பாக்குறாங்க என்ன பழ தண்ணி வரல அப்படின்னு கூட நாலு பேர் ரெடியா இருப்பாங்க எல்லாம் அங்கங்க இதே மாதிரி படுத்துருக்குறவங்க டப்பு டப்புன்னு நாலு அஞ்சு பேர் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து ஆமாம் இப்படி தான் இருக்குது இதெல்லாம் சரி இல்லாத மேலே ஆய் உயிர் எல்லாம் சத்தம் போட்டதுக்கப்புறம் அதில் தானாக தண்ணி வரும் அவ்வளோ நேரம் பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு திரும்ப போயிடுவாங்க இந்த கூடி கூடி பேசி பித்னா பண்ணி பகல் நன்மை பூரா போகிறது நான் இது சம்மந்தமாக நிறைய அதிகம் சொல்ல முடியும் உங்களுக்கு தெரியும் உங்களுடைய வயிறு மட்டும் காய போட்டு நோன்பு வைப்பதால் நல்லாவுக்கு எந்த பலனும் இல்லை இது ஒரு அதிசயம் உணவையும் குடிப்பையும் மட்டும் நிறுத்தி போவர்களே அல்லா அப்படின்னா எந்த தேவையில்லாத உண்மையாலுமே இந்த வைக்கிறது இல்ல மற்ற மார்க்கம் தடுத்து இருக்கிற காரியங்களை விட்டு தான் வைக்க வேண்டும் இதெல்லாம் வந்து ஒரு நோம்புல நம்மள்கிட்ட பரவலா நடக்கக்கூடிய விஷயங்கள் லாஸ்ட் விஷயம் இபாதத்தில இருந்தா நைட்டு முடிக்கலாம் சில பேர் ரம்ஜான்ல தராவை துண்டு சகரு வரையும் உட்காந்துருவான் அல்லா அரட்டையா ஓடும் என்ன என்னமா தூங்கலையா ரம்சான்ல போய் தூங்குவாங்களா நீ வேற இல்ல ரம்சான்ல திண்ணில உட்காந்து பேச சொல்லி எங்க சொன்னாங்க சில பேர் அது இனமே தெரியல சகர வரையும் முடிச்சிருக்கணும் நல்லா அரட்டை அடிக்கணும் அவங்க நினைச்சுக்கிறது என்ன தெரியுமா அவர் இபாதத்துல இருக்காருங்க பாருங்க குரான் ஓதுறவங்க ரம்சான்ல முடிச்சிருக்கலாம் தொழுதுட்டு இருக்கிறவங்க முடிச்சிருக்கலாம் இபாதத்துல இருக்கிறவங்க முடிச்சிருக்கலாம் ஒண்ணும் கிடையாது இவரு இங்க ஒரு பத்தரை மணிக்கு தராது முடிஞ்ச ஒன்னு பிஸ்மில்லான்னு போய் உட்காந்தா சில பேர் நினைக்கிறாங்க மாதிரி இருக்குதே சில பேர்லாம் வேகமா தலையாடுற மாதிரி பார்த்தா தெரியுது நிறைய ஊர்ல அப்படித்தாங்க உட்காந்து விடிய விடிய பேச வேண்டியது அப்புறம் பகல்ல தூங்கிக்க வேண்டியது என்னன்னா ரம்சான்ல போய் தூங்குவாங்களா அப்படிங்கிறாங்க தான் ரம்சான்ல முடிச்சிருக்கணும் அன்வான்டா உட்காந்து அரட்டை அடிக்கிறதுக்கு ரம்சான் இல்லை இதெல்லாம் பரவலா எங்க பகுதியில நான் பார்த்த தப்புகள் அதனால உங்கள்ட்ட சொல்றேன் இது இந்த ரமதான் நிலை இவைகள் எல்லாம் செய்ய வேண்டும் குறிப்பாக நான் துவக்கத்துல சொன்னது போல புனித ரமதான் தகஞ்சத்து முப்பது நாளும் தொடுகிற ரமதானாக இருக்கட்டும் முப்பது இத்தாரும் செய்கிறவராக இருக்கட்டும் நான் ஆரம்பத்தினுடைய துவக்கத்தில் சொன்னது போல் நல்ல காரியத்தை முடிந்த அளவு செய்யுங்கள் அறவே செய்யாதீர்கள் என்கிற அந்த முடிவுக்கு நாம் வருவோம் காலத்தில் அவனோடு தொடர்பில் இருக்கவும் தனக்க வழிபாடுகளோடு வாழவும் பள்ளிவாசலோடு தொடர்பில் இருக்கவும் நம் சந்ததிகளை விட்டு விட்டு நாம் விடைபெற்று செல்லுகிற போது ரப்பிலானமே அன்போடு நம்மை வரவேற்கக்கூடிய சூழ்நிலையை எல்லாம் வந்த இறைவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தித் தருவானாக